Hi friends, இன்றைக்கி வல்லாரைக் கீரை சாதம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ரொம்பவே ஈஸி, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக கடுகு, சீரகம் சேர்த்து தாளிச்சுக்கோங்க. கொஞ்சம் வெந்தயம் சேர்த்துருக்கேன், உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைனா விட்டுறலாம். இதில் 5லேருந்து 6 பல் பூண்டு தட்டி இதில் சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து இதை நல்லா வறுத்துக்கோங்க. பூண்டு நல்லா வறுபட்டதுக்கு அப்புறமா இதில் கட் பண்ணி வச்ச வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் வந்து 2 மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நம்ம சாதம் போட்டு கலந்து செய்கிற எந்த டிஷ்ஷாக இருந்தாலும் நிறைய வெங்காயம் போட்டு செஞ்சிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போது வெங்காயம் சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சம் மஞ்சத்தூள், காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி 2.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை வந்து ஃபஸ்ட்டு நல்லா கலந்து விடுங்க. அந்த எண்ணெயிலேயே அந்த மிளகாய்த்தூளோட பச்சை வாசனை போகணும். அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்ச தக்காளி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு மீடியம் சைஸ் தக்காளி ஒரு 2 எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ வந்து ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை அப்பப்போ வந்து நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும். அந்த தக்காளி வந்து நல்லா வதங்கணும். அதனால் கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம வதக்கிக்கலாம். எப்போவுமே தக்காளி போட்டதுக்கப்புறமா நம்ம கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி மூடி வச்சு மூடி வச்சு ஒரு 5 மினிட்ஸ்க்கு ஒரு தடவை கலந்து விட்டிங்கன்னா தக்காளி நல்லா வதங்கிடும், நல்லா மசிக்கவும் செஞ்சிடலாம். கிரேவி வந்து நல்லா திக்காகவும் இருக்கும். ஆனால் அடி பிடிக்காத மாதிரி அப்பப்போ வந்து கலந்து விட்டுட்டே இருக்கணும்.
இப்போ இதை மூடி வச்சுட்டு ஒரு 5 மினிட்ஸ் கழித்து திருப்பியும் ஓப்பன் பண்ணி இன்னொரு தடவை அதே மாதிரி கலந்து விட்டு தக்காளி வந்து நல்லா மசிச்சுக்கலாம். இந்த மாதிரி அந்த தக்காளி மசியணும், அதே நேரத்தில் அந்த வெங்காயத்தோட நல்லா சுருண்டு வரணும். அந்த தக்காளி அந்த மசாலா வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்து நல்லா சுருண்டு வர வரைக்கும் நம்ம இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருக்கணும். இந்த டைமில் நம்ம கட் பண்ணி வச்ச வல்லாரைக்கீரை இதில் சேர்த்துடலாம். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி இதில் சேர்த்து ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கீரை போட்டதுக்கப்புறமா மூடி வைக்கக்கூடாது. எப்போவுமே கீரை சமைக்கும் போது மூடி வச்சு சமைக்கக்கூடாது. இப்போது அந்த கீரையும் போட்டு ஒரு 10 மினிட்ஸ் நல்லா வதக்கியாச்சு. பாருங்கள், நல்லா சூப்பராக நம்மளுக்கு வல்லார்கீரை தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துட்டு ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட வல்லாரைக்கீரை தொக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா எப்போ வேணுமோ அப்போ சாதத்தோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணி சாப்பிடலாம். நான் வந்து சாதம் போட்டு கலந்துடுறேன். ஏன்னா வல்லாரைக்கீரை சாதம் தான் இன்றைக்கி, அதனால் சாதம் போட்டே நான் மிக்ஸ் பண்ணிட்டேன். இந்த வல்லாரைக்கீரைக்கு பதிலாக நீங்கள் வெந்தயக்கீரை போட்டு செய்யலாம், இல்லைன்னா லட்சக்கட்டை கீரை கிடச்சதுன்னா அதுவும் போட்டு செய்யலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் இந்த வல்லாரைக்கீரை சாதம் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருந்துச்சு அப்படின்னு கமெண்ட்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.